அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 15-2-2025 பிப்ரவரி சனிக்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 3ஆம் நாள். நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 9:30 to 10:30. Rahu காலம் 9 to 10:30, குளிகை 6 to 7:30, யமகண்டம் 1:30 to 3. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கும்பலக்னம், இருப்பு 4 நாளிகை 26 வினாடி. சூரிய உதயம் 6:34, கரணன் 12 to 1:30. திதி இன்று முழுவதும் திருதியை. நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திரம். நாம யோகம் இன்று காலை 6:57 வரை சுகர். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம். பின்பு திருதி. கரணம் இன்று காலை 11:11 வரை வணிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:33 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று முழுவதும் அவிட்டம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் நலம், மிதுனம் சுகம், கடகம் அமைதி, சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் முயற்சி, விருச்சிகம் தனம், தனுசு தாமதம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் உழைப்பு. பிறந்த நாள் கலீலியோ கலிலி பிறந்த தினம். நினைவு நாள் விடுதலை போராட்ட வீரர் சங்கு சுப்பிரமணியம் நினைவு தினம். பொன்மொழி: சிக்கனம் சிறியதொரு வருமானம். நகைச்சுவை. ஆசிரியர்: இந்த பறவையோட காலை பார்த்து இது என்ன பறவைன்னு சொல்லு. மாணவன்: தெரியல சார். ஆசிரியர்: இது தெரியலையா? நீ எல்லாம் உருப்படவா போற? உன் பேர் என்னடா? மாணவன்: என் காலை பார்த்து நீங்களே சொல்லுங்க சார். ஆசிரியர் முழித்தார். ஆசிரியர்: உங்க வீட்டு கடிகாரத்துல 13 முறை மணி அடிச்சா என்ன நேரம்? மாணவன்: கடிகாரத்தை பழுது பார்க்க வேண்டிய நேரம் சார். ஆசிரியர் சிரிச்சார். சிந்திக்க தூண்டும் சிந்தனை துளிகள். மற்றவர்களின் தவறுகளை தீர்மானிப்பது எளிது, ஆனால் நமது தவறை உணர்வது கடினம். உன் அறிவு ஒரு விளக்கு, மற்றவர்கள் தங்கள் மெழுகுவர்த்திகளை அதில் ஏற்றிக் கொள்ளட்டும். செல்வம் பெருக பெருக ஆசை அதிகமாவது போல அறிவு பெருக பெருக அதில் ஆர்வம் அதிகமாகும். அறிவு இருந்தால் அனைத்தையும் உருவாக்கலாம். அந்த அறிவை பெற ஒன்றே ஒன்றுதான் தேவை, அது ஒழுக்கம். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக் கொள். உடல் சூட்டை குறைக்க. உடல் சூட்டை தணிக்க தினமும் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். உணவில் அதிக அளவு பரங்கிக்காய் சேர்த்து கொள்ளலாம். மதிய உணவில் மோருடன் வெங்காயத்தை சேர்த்து கொள்ளலாம். வெங்காயம் உடலுக்கு குளிர்ச்சியை தருவது மட்டுமில்லாமல் அதிகப்படியான உடல் வெப்பத்தை தணிக்கிறது. தினமும் இளநீர் மற்றும் வெள்ளரிக்காய் சேர்த்து கொள்ளலாம். இரவில் வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலை பருகி வர உடல் சூடு குறையும்.
இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சீப்புக்கும் வாழைப்பழத்தோலுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். சீப்பு தலைவாரும், வாழைப்பழத்தோல் காலை வாரும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.